kattu yanam அரிசியில் பண்ண அவல், அந்த அவல் வச்சு நம்ம ஒரு prasadam பண்ணியிருக்கோம். இது வந்து கோகுலாஷ்டமி ஸ்பெஷல். ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to Buvana's Kaimanam. Happy Gokulashtami to all, happy Janmashtami to all, happy srijayanthi to all. எல்லாம் ஒன்று தான். ஓகே, ஸோ எகெயின் வந்து இப்போ வந்து கோகுலாஷ்டமிக்கு பண்ணுற மாதிரி கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு அவல் தான். அந்த அவல் வச்சு நம்ம வந்து இப்போ பண்ண போகிறோம். அது என்னன்னா kattu yanam அப்படிங்கிறதுல உள்ள ஒரு அவல். இது வந்து கொஞ்சம் பழைய காலத்து அரிசி, இதெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப யூஸ் பண்ணுறது இல்லை இப்போ. அதுலேயே வந்து இப்போ வந்து அவல் வந்திருக்கு. ஸோ அந்த kattu yanam அவல் வச்சு நம்ம வந்து சீக்கிரமாக வந்து ஒரு புட்டு ஒன்று பண்ணிடலாம். நவராத்திரி போது நம்ம அம்பாளுக்கு வந்து ரொம்ப விசேஷம் அப்படின்ட்டு நவராத்திரி வெள்ளிக்கிழமைக்கு அரிசி மாவுல புட்டு பண்ணுவோம். அந்த அரிசி மாவுனா கொஞ்சம் வந்து ப்ராசஸ் ஜாஸ்தி, பட் இந்த புட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப குவிக்காக பண்ணிடலாம். கொஞ்சம் இந்த கோகுலாஷ்டமி கொண்டாடுறோம், srijayanthi அப்படின்னு சொல்லுவோம், அதை கொண்டாடுறோம் நம்ம. அதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வந்து நீங்கள் சொல்லிக் கொடுங்க. அதுக்கு தான் நான் மெயினாக இதை வந்து நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். என்ன அப்படின்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப், நம்ம krishnar kuchelar அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அந்த புராண க கதையில வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம எல்லாருக்கும் பெரியவங்களுக்கு தெரியும், அது சின்ன குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. என்ன அப்படின்னா கிருஷ்ணரும் குச்சேலரும் ஒன்றா வந்து குருகுலத்தில் படித்தாங்க. அந்த காலத்துல குருகுலம் தானே, இப்போ ஸ்கூல் மாதிரி இப்போ குருகுலத்தில் ஒன்றா படிச்சிருப்பாங்க. அப்புறம் அப்புறம் அவங்க வந்து வெளியில போயிடுறாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு குச்சேலருக்கு வந்து ரொம்ப வந்து அவர் ஏழ் ஏழ்மையிலே இருக்காரு. பட் கிருஷ்ணர் நமக்கே தெரியும் நல்லா வந்து செல்வாக்கா இருப்பாரு. அப்போ அந்த குச்சேலரோட ஒய்ஃப் சொல்றாங்க, நீங்க வந்து குழந்தைங்கள்லாம் ரொம்ப பசியா வாடிட்டு இருக்காங்க, நீங்க போய் கிருஷ்ணர்கிட்ட கொஞ்சம் ஹெல்ப் கேளுங்க அப்படின்னு. அப்ப குச்சேலர் வந்து ரொம்ப யோசிக்கிறாரு, வேண்டாம் நம்ம போய் அது மாதிரி கேட்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப ரொம்ப யோசிக்கிறாரு. அப்போ ஒய்ஃப் சொல்றாங்க, நமக்காக இல்லாட்டி நம்ம குழந்தைங்க வந்து ரொம்ப பட்னியா இருக்கிறாங்க, அவங்களுக்காகவாவது நீங்க வந்து போய் கொஞ்சம் ஹெல்ப் கேளுங்க அப்படின்னு சொல்லி கே சொல்றாங்க. அப்போ வந்து குச்சேலர் என்ன பண்றாருன்னு ரொம்ப யோசிச்சுட்டு அப்புறம் கிருஷ்ணரை பார்க்கும்போது வெறும் கையோட எப்படி போறோம், நம்மளே யார் வீட்டுக்காவது போனால் ஏதாச்சும் வாங்கிட்டு போவோம் இல்லையா, அந்த மாதிரி வெறும் கையோட எப்படி போறது அப்படின்னு ரொம்ப யோசிக்கிறாரு. அதே சமயத்துல வீட்லயும் ரொம்ப ஏழ்மையில அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, பாரு உடம்பே சிலுக்குது நான் கதை சொல்லும் போதே. ஸோ அந்த மாதிரி ஒரு ஏழ்மை நிலைமையில இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா, வீட்டுல இருந்த கொஞ்சோண்டு அவல், அந்த அவலை மட்டும் எடுத்து ஒரு ஒரு டவல்லையே கொஞ்சம் முடிச்சு போட்டு எடுத்துன்னு போறாரு. அவல் எடுத்துட்டு போறாரு. போனாக்கா அங்க போனா கிருஷ்ணரோட இது மாட மாளிகை கூட கோபுரம் அப்படி ஒரு இதுவா இருக்கும். ஆஹ் அப்புறம் வாசல்ல வந்து அந்த வாயில் காப்போன் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த செக்யூரிட்டி, இப்போ இங்கிலீஷ்ல சொன்னா செக்யூரிட்டி. ஸோ அவங்க கிட்ட சொன்னோடனே அவர் போய் உள்ள சொல்றாங்க. உடனே அவரே வந்து கிருஷ்ணரே வாசலுக்கு வந்து குச்சேலரை கூட்டின்னு போயிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ரொம்ப நாள் கழிச்சு ஃப்ரெண்டை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப வந்து சந்தோஷப்படுறாரு. அப்பதான் வந்து ரொம்ப தயங்குறாரு, இது எப்படி இவ்வளோ வசதியா இருக்கிற ஒரு கிருஷ்ணருக்கு இந்த அவலை வந்து நம்ம எப்படி கொடுக்க முடியும்னு ரொம்ப தயங்குறாரு. அப்பதான் அவரே வந்து கிருஷ்ணருக்கு எல்லாமே தெரியும் இல்லையா, அதனால அவர் என்ன பண்றாரு, அவரே சொல்றாரு, தயங்காம இந்த அவலை கூட நான் சாப்பிட்றேன், நீ ஆசையோட கொண்டு வந்திருக்கேன், அந்த அவல் எனக்கு கூட நான் சாப்பிட்றேன் அப்படின்னோடனே அவர் வந்து அவல் எடுத்து கொடுத்தோன்னே அவர் ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்றாரு. எப்போதுமே கொடுக்கறது நம்ம மனசு பூர்வம் மனப்பூர்வமா நம்ம எது கொடுத்தாலும் ரொம்ப நல்லதுதான். ஸோ அந்த மாதிரி மனப்பூர்வமா கொடுக்குற அந்த அவலை வந்து அவர் எடுத்து சாப்பிட்றாரு. சாப்பிட்ட உடனே ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு நீ விருந்து சாப்பிட்டுட்டு இருந்துட்டு போ அப்படிங்கிறாரு. ஆனா குச்சேலருக்கு ரொம்ப யோசனையா இருக்கு, நம்ம குழந்தைங்க இப்போ ஒய்ஃப் எல்லாம் பட்னியா இருக்கிறாங்க, நம்ம இங்க வந்துட்டோமே அப்படின்னு.
இருந்தாலும் நீங்கள் இரு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு விருந்து உபச்சாரம்லாம் முடிஞ்ச உடனே அமுச்சு வைக்கிறாரு. வீட்டுக்கு போனால் அவளுக்கு ரொம்ப ஆச்சரியம் காத்திருக்கு. என்ன அப்படின்னா, வீடு வந்து அவ இருந்த இடத்துல மாட மாளிகை கூட கோபுரம் அப்படிம்பாங்க தமிழ்ல. அது அப்புறம் ஒய்ஃப்க்கு வந்து நிறைய ஜுவல்ஸு, அது மாதிரி பசங்களுக்கெல்லாம் வந்து ஆடை ஆபரணங்கள், தமிழில் சொன்னோம்னா அப்படி ஆடை ஆபரணங்கள்லாம் நிறைய இருக்கும். அதை பார்த்த உடனே ஓ கிருஷ்ணரோட அனுகிரகம் இப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த கிருஷ்ணர் குசேலர் கதையை வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு சொ சொல் ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற மாதிரி காசு பணம் பார்த்தோ இந்த அந்தஸ்தை பார்த்தோ வர்றதில்ல, மனசால ஆத்மார்த்தமா நம்ம வந்து என்ன பண்றோமோ அது வந்து நமக்கு நல்லதுதான் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமான இதுதான் இந்த குசேலர் கிருஷ்ணர் கதை. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிம்பிள் தான், இதை நீங்கள் எலாபரேட் பண்ணி பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இது கொஞ்சம் ஒரு ஸ்பெஷலான ஒரு அவல் எடுத்திருக்கு. இது என்ன அப்படின்னா காட்டு யானம் அப்படிங்கிற ஒரு அரிசி, அந்த அரிசியில பண்ண அவல் இது. காட்டு யானம் அரிசிங்கிற ஒரு அவல்ல பண்ணது. ஸோ இந்த காட்டு யானம் அவல் வச்சு நம்ம வந்து ஒரு புட்டு பண்ணலாம். இப்போ இந்த காட்டு யானம் அவல் இதை நம்ம வந்து லேசாக பொடி பண்ணிக்கலாம். இதை வந்து மிக்சியில் போட்டுட்டு ரிவர்ஸ் பட்டன் சொல்லுவோம் இல்லையா, அந்த ரிவர்ஸ் பட்டன் போட்டாலே கொஞ்சம் பொடி ஆகிடும். ஃபுல்லாக அரைச்சிங்கன்னா ரொம்ப நைஸ் ஆகிடும். ஸோ நம்ம ரிவர்ஸ் பட்டன் போட்டு கொஞ்சம் ரவை மாதிரி அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது ரிவர்ஸ் பட்டன் யூஸ் பண்ணி நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இதை வந்து ரிவர்ஸ் பட்டன் யூஸ் பண்ணி நான் வந்து பண்ணின்னு வந்துட்டேன். பாருங்க, லைட்டாக ஒரு ரவா மாதிரி, ரவையை விட இன்னும் கொஞ்சம் நைஸாக இருக்கலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி, அவ்வளோதான். இப்போ இந்த வெல்லத்தை இதில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கரைய விடலாம். இப்போ இதில் சும்மா முங்குற அளவுக்கு கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டுக்கலாம், ரொம்ப வேண்டாம், இது போதும். இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சு காய்ச்சலாம். இந்த அவலை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டெய்னரில் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விடணும். நம்ம சூடான தண்ணி கொஞ்சம் விடலாம். இப்போ இதை அப்படியே கொஞ்சம் வெந்நீரை விட்டுக்கலாம். நல்லா சூடாக இருக்கிற வெந்நீரை நம்ம இதுக்கு போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம ஆவியில் வைக்க போகிறது இல்லை. ஸோ அதனால இந்த மாதிரி கொஞ்சம் வெந்நீரை போட்டு கொஞ்சம் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து கொஞ்சம் அப்படியே வெந்த மாதிரி ஆகிடும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி இருந்தது அப்படின்னா போகிறோம், அது அப்படியே இருக்கட்டும். அரிசி மாவு பண்ணுற மாதிரி அந்த நவராத்திரிக்கு எப்போதுமே வெள்ளிக்கிழமையில அரிசி மாவுல வந்து ஒரு புட்டு பண்ணுவோம். அது கொஞ்சம் ப்ராசஸ் கூட, பட் இது வந்து கொஞ்சம் வந்து ஈஸியாக டக்குன்னு பண்ணிடலாம். இப்போ இப்போ இந்த தேங்காயை போட்டுக்கலாம். இப்போ இந்த தேங்காயை போட்டாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏலக்காயும் சர்க்கரையும் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடி இது ஏலக்காய் பொடி, சர்க்கரை போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுத்து, அவ்வளோதான். இங்கே பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சூடாக கொதிக்க கொதிக்க தண்ணி போட வேண்டாம், கொஞ்சம் வந்து வெது வெதுன்னு தண்ணி விட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துட்டு பாருங்க. இப்போ நம்ம வெள்ளைப்பாகும் ரெடி ஆகிட்டு இருக்கு, பார்க்கலாம். இப்போ இது கொதிச்சிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் திக்காகணும். அப்படி இல்லைன்னா இப்போ போட்டுட்டீங்கன்னா அது வந்து சேர்ந்தாப்புல வராது, இன்னும் கொஞ்சம் திக்காகணும். இப்போ இது நல்லா திக்காயிடுச்சு பாருங்க, இது போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இந்த காட்டு யானம் அவல் அந்த பொடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் சிம்ல வச்சுட்டு பண்ணுங்க, அப்போதான் நல்லது. இல்லைன்னா ரொம்ப வந்து தீஞ்சு பண்ண மாதிரி ஆயிடும். போடும்போது சிம்ல வச்சுட்டு பண்ணுங்க. ஒட்டாம அப்படியே சுருண்டு வருது பாருங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நெய் சேர்க்குறேன். அப்புறம் நம்ம வந்து முந்திரி திராட்சை தாளிச்சு கொட்டும்போது கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது சும்மா கொஞ்சமாக சேர்க்குறேன், அவ்வளோதான், ரெடி ஆயிடுத்து பாருங்க. இது நல்லா ஆறி போயிடுத்து அப்படின்னா அப்புறம் உதிரி உதிரியாக வந்துட்டு நான் காமிக்கிறேன் பாருங்க. புட்டு மட்டும் எப்போதுமே நல்லா ஆறணும். ஆறி போயிடுச்சுன்னா அப்புறம் உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ நம்மளோட காட்டு யானம் அவல் போட்டு ஒரு புட்டு அது ரெடி ஆயிட்டு இருக்கு. இது ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம உதிர் உதிர் உதிராக வந்துடும், பார்த்துக்கலாம். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ரொம்ப பழசு இது, வந்து ரொம்ப ஆன்டிக்குன்னு சொல்லலாம். ஒரு எண்பது தொண்ணூறு வருஷத்துக்கு உண்டான பிளேட் இது, ரொம்ப பழசு. இது வந்து லாஃப்ட்ல இருந்ததெல்லாம் பார்த்து எடுத்து வச்சேன் இப்போதான். அந்த இப் இப்போ இந்த பிளேட்ல இந்த இலையை போட்டுட்டு பிரசாதத்தை நாம இந்த காட்டு யானம் புட்டு அதை வந்து போடுறேன் பாருங்க. முந்திரி திராட்சை நம்ம தாளிச்சதை போட்டுக்கலாம். ஏன்னா எப்போதுமே கொஞ்சம் டிஸ்பிளேல அதை வச்சாது, இல்லைன்னா உள்ளே போயிடுறது. அதுவும் இந்த கலர் வேற ப்ரௌனாக இருக்கிறதுனால நம்ம போட்டால் தெரியவே மாட்டேங்குது. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நம்ம இப்போ பண்ணியிருக்கிறது வந்து காட்டு யானம் அரிசி அப்படிங்கிற ஒரு அவல், அந்த அரிசியில பண்ண அவல், அதுல வச்சு நான் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு புட்டு வந்து பண்ணி பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போதான் நம்ம இந்த மாதிரி நிறைய வந்து வெரைட்டிஸ் புதுசு புதுசாக நம்ம வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். இது இது கிருஷ்ணர் சிலை இருந்துச்சு, அதையும் நான் பக்கத்துல சும்மா கொஞ்சம் கொண்டு வந்து வச்சேன். ரொம்ப அழகா இருக்கு இந்த கிருஷ்ணர் சிலை.
இப்போ இந்த காட்டு யானம் அரிசியில் பண்ண அவல், அந்த அவல் வச்சு நம்ம ஒரு prasadam பண்ணியிருக்கோம். இது வந்து கோகுலாஷ்டமி ஸ்பெஷல், janmashtami ஸ்பெஷல். என்ன ஒன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணீங்களா, அவங்களும் புதுசு புதுசாக இந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காட்டு யானம்ல பண்ண ஒரு புட்டு, அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ரொம்ப ஈஸியாக குவிக்காக பண்ணிடலாம். இதுக்கு முன்னால் ஒன்று வந்து கோதுமை அவல் வச்சு நான் வந்து பண்ணியிருந்தேன். அது என்னென்னா சின்ன குழந்தைங்க கூட பண்ணிடலாம், அடுப்பே இல்லாமல் அப்படியே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணுறது தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது அதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ நான் சேனல் ஆரம்பித்த புதுசில் போட்டது தான் அது. தேங்குடல் இருக்குது, உப்பு சீடை, வெள்ளை சீடை, அப்புறம் வந்து ரிப்பன், அப்புறம் மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து கூட ஒரு வீடியோ எடுத்திருப்பேன். ஒரு பெரிய கொஞ்சம் பெரிய வீடியோ தான், பட் எல்லாமே சேர்த்து ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். அதில் நிறைய வீடியோஸ் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதையும் நான் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்போதும் சொல்கிறது தான், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பாருங்கள். இப்போ தான் முதல் நாள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அவசியம். அப்படியே பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனே உடனே வந்துடும். இப்போ இந்த புட்டு நீங்களும் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.